அமெரிக்காவின் அடுத்த ஜனாதிபதி தேர்தல் போட்டியில் இருந்து ஜோ பைடன் விலகுவாரா என்ற சந்தேகத்திற்கு மத்தியில் அவரின் தடுமாற்றமான பிரச்சாரம் காரணமாக அவர் வெளியேறுவது குறித்து குடும்பத்தினர் பரிசீலித்து வருவதாக தகவல்கள் கிடைத்திருக்கின்றன. இந்த விவகாரத்தில் ஜோ பைடனினுடைய உடல்நிலை, குடும்பம், நாட்டினுடைய ஸ்திரத்தன்மை போன்றவை முக்கிய காரணிகளாக இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. சில வாரங்களுக்கு முன்பு நடைபெற்ற அதிபர் வேட்பாளர்களுக்கான விவாதத்தில் ஜோ பைடன் தடுமாற்றம் அடைந்ததை தொடர்ந்து கட்சித் தலைவர்கள், நன்கொடையாளர்கள், பைடனை மீண்டும் தேர்வு செய்த குழுவினர் ஆகியோருக்கிடையில் ஓர் அமைதியின்மை ஏற்பட்டிருக்கின்ற நிலையில் இந்த விவகாரம் தற்போது அனைவரின் கவனத்தையும் ஈர்த்திருக்கிறது. ஜனநாயக கட்சியினுடைய 25 உறுப்பினர்கள் ஜோ பைடன் அதிபர் தேர்தலில் இருந்து விலக வேண்டும் என்று வெளிப்படையாக தெரிவித்திருக்கின்றார்கள். இந்த நிலையில் 81 வயதான ஜோ பைடன் தற்போது தன்னுடைய இல்லத்தில் கொரோனா தொற்றின் காரணமாக தனிமையில் ஓய்வெடுத்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஜனநாயகத்தை காப்பாற்ற அடுத்த வாரம் பிரச்சாரத்திற்கு மீண்டும் திரும்புவேன் என்று தெரிவித்திருக்கின்ற ஜோ பைடன் குடியரசுக் கட்சியினுடைய தேசிய மாநாட்டில் பேசிய டொனால்டு டிரம்பினுடைய உரையை எதிர்காலத்தை பற்றிய இருண்ட பார்வை என்று விமர்சித்திருக்கின்றார்.